Hi friends, welcome to Akka Samayal ready. இன்றைக்கி நம்ம பாறை மீன், பெரிய பாறை மீன் இது, இதை வச்சு மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு புளி, உங்களுக்கு தேவையான குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறின பிறகு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ வீடியோ போடுறதுனால உடனே கரைக்கிறேன். கொஞ்சம் ஊறுச்சுன்னா கொஞ்சம் கரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. புளி வந்து ரெண்டு தடவை நல்லா வடிகட்டணும். ஏன்னா அடியில் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் ரெண்டு தடவை ஏனை மாற்றி மாற்றி வடிகட்டிக்கினீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு தடவை கரைச்சி எடுத்து நல்லா வடிகட்டிக்கிறேன்.
அவர் வந்தது உங்களுக்கு வந்து உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ திரும்ப உட்காந்து பார்க்கும்போது ஆக்சுவலி ஒரு ஒரு ஆசை என்னன்னா, ப்ரொடியூசர் அப்படின்றது, ஆனா எப்பவுமே அதுக்கப்புறம் நான் வந்து ப்ராஜெக்ட் எடுப்பேன். நான் அப்பாவை தவிர எதுவுமே செய்யல. நான் கண்டிப்பா ப்ரொடியூசர் தான் நல்லா சிங்கர் ஆகணும். அப்புறம் சிரிக்கிற சிங்கரும் ஆகணும்.
இப்போ வந்து தேங்காய் பால் வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ திப்பி வருது. இப்போ புளி நல்லா வடிகட்டியாச்சு. இது கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. புளி நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மிளகாத்தூள் எல்லா மசாலாவும் இருக்கும், அதனால் கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் அஞ்சு ஸ்பூன் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து காரத்தை தூக்கி கொடுக்கும். இதை நல்லா கை விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க.
ஐயோ அத்தை, இல்ல அத்தை, இது சாப்பிட்டு சாப்பிட்டு வந்த வயிறு இல்ல, உண்டானதுனால வந்த வயிறு.
இப்போ ஒரு சட்டி நல்லா காய வச்சுட்டு அதில் எண்ணெய் நிறைய கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் வெந்தயத்தூள் சேர்த்துருக்கேன். இதை பொடி பண்ணி தான் வச்சுருக்கேன். அது நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதனால் நான் வெந்தயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெந்தயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், இது வந்து ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நான் இதில் பூண்டையும் சேர்த்து நல்லா பொடியாக நறுக்கிட்டேன். கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு நல்லா வதங்கட்டும். இது கூடவே சும்மா வாசனைக்கு ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த புளிக்கரைசல் கரைச்சி வச்சுருக்கோம்ல, மிளகாத்தூள்லாம் போட்டு அதை வந்து ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ வந்து உப்பு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். ஏன்னா அந்த மிளகா வெடிப்புலாம் இது அடங்கிட்ட பிறகு நம்ம சிம்மில் வச்சிடலாம். இப்போ வந்து மீன் வந்து ஏற்கனவே க்ளீன் பண்ணியிருக்கேன். அதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு போட்டுடலாம். குழம்பு கொஞ்சம் நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் போட்டால் சூப்பராக இருக்கும்.
ஃபஸ்ட்டு இந்த தலையை கொஞ்சம் போட்டுடலாம். ஏன்னா அது தலை வேகத்துக்கு லேட்டாகும். அதனால் தலையை ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. இது அஞ்சு நிமிஷம் கொதித்த உடனே நம்ம மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா மீன் அப்போ தான் உடையாமல் இருக்கும், தலை வேகாது. அதனால் முன்னாடியே சேர்த்துக்கிட்டோம். மீன் போட்டு கொஞ்சம் கொதி வந்ததும் இறக்கிடுங்க, இல்லைன்னா மீன் உடஞ்சிரும்.
அது கதை மட்டும் சொல்லியிருக்காங்க. அவங்க நேம்.
மீன் போட்டு ரெண்டு கொதி வந்ததும் இறக்கிடலாம். ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது. இது கொஞ்சம் பெரிய மீனுன்றதுனால கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க நல்லா. பாருங்கள், மீன் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா ரெட்டிஷாகவும் இருக்குது. நீங்கள் வெறும் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா இந்த ரெட்டிஷ் கலர் வரும். இன்னும் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா இன்னும் கலராக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.